கவனிமா, போன வகுப்புல என்ன பார்த்தோம்? இயற்கணித கோவை. அதனுடைய வரையறை யாருக்காவது ஞாபகம் இருக்கா? சொல்லுமா.
கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல் என்ற நான்கு அடிப்படை கணித செயல்கள், அடுக்குக்குறி அல்லது மூலங்களை கண்டெடுத்தல் ஆகியவற்றை பயன்படுத்தி எண்கள் மற்றும் மாறிகளின் இணைப்பை கொண்டு அமைக்கப்படும் கோவைதான் ஒரு இயற்கணித கோவை.
கோவை. அப்ப இயற்கணித கோவையினுடைய வரையறை அவளுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு, ரைட்டா? இப்ப இயற்கணித கோவை அப்படின்றதுக்கும் பல்லுறுப்பு கோவைக்கு என்ன வித்தியாசம்? பல்லுறுப்பு கோவை எப்படி அமையணும், அதுக்குரிய வரையறை நல்லா கவனிங்க. மொதல் கண்டிஷன் என்னன்றத கவனி. வகுத்திகளில் மாறிகள் இல்லாததும், no variables appear in denominators. வகுத்தியில, அதாவது பகுதியில, பின்ன வடிவுல வருதுல்ல, அதுல பகுதியில என்ன இருக்கக்கூடாது? மாறிகள் இருக்கக்கூடாது. மாறிகள் எது சொன்ன? ஆங்கில எழுத்துக்கள் சொன்னேன்னா இல்லையா? X, Y, Z, T, P, Q, அது மாதிரி வரக்கூடாது. எங்க? பகுதியில, டினாமினேட்டர்ல வேரியபிள் வர கூடாது. முதல் கண்டிஷன். எதை செய்யக்கூடாதுன்றத முதல் சொல்லிட்டேன். அடுத்தது கவனி, மூலக்குறிகளின் உள்ளே. மூலக்குறின்னா என்னது? Root, cube root, fourth root போடுறோமா இல்லையா? மூலக்குறிகளின் உள்ளே வர்க்கமூலம், கனமூலம் அப்படியெல்லாம் போடுறோம்ல. என்ன இருக்கக்கூடாது? மாறிகள், வேரியபிள் இருக்கக்கூடாது மூலக்குறிக்குள்ள. புரிஞ்சுதா புரியலையா? அண்டர் ரேடிக்கல் சைன், இந்த ரெண்டும் இருக்க கூடாது. அடுத்தது என்ன இருக்கணும்? அதனாலதான் ஸ்டார் போட்டு பாக்ஸ் போட்டேன். இது இம்பார்ட்டன்ட். மிகை முழுக்களை அடுக்குகளாக கொண்ட என்ன இருக்கணும்? அப்ப என்ன வரக்கூடாது? குறை வரக்கூடாது, மைனஸ் வரக்கூடாது பவர்ல. புரியுதா? மிகை முழுக்களை அடுக்குகளாக கொண்ட மாறிகளை, மாறிகளினுடைய அடுக்கு வேரியபிளோட பவர் என்னவா தான் இருக்கணும்? பாசிட்டிவா தான் இருக்கும். மிகை முழுக்களை அடுக்குகளாக கொண்ட மாறிகளை கொண்டு அமைக்கப்படும் இயற்கணித கோவை என்ன கோவை? ஒரு பல்லுறுப்பு கோவை. இது ரெண்டு இல்லாம இது மாதிரி வந்த இயற்கணித கோவையை மட்டும்தான் நீ என்னன்னு சொல்லணும்.
பல்லுறுப்புக்கோவை.
புரியுதா? All variables that appear are powers of positive integers. அப்ப எல்லா இயற்கணித கோவையும் பல்லுறுப்பு கோவை அல்ல. ஒரு 1 மார்க் ஆன்சர் வந்துருச்சா? எல்லா இயற்கணித கோவையும் பல்லுறுப்பு கோவைகளா இருக்காது. ஆனா பல்லுறுப்பு கோவைகள் எல்லாமே என்னவா வரும்? இயற்கணித கோவைகளா வரும். புரிஞ்சுதா புரியலையா? இயற்கணித கோவைகள் எல்லாம் பல்லுறுப்பு கோவைகள் அல்ல. ஆனா பல்லுறுப்பு கோவைகள் எல்லாம் இயற்கணித கோவைகள். All the algebraic expressions are not polynomials, but polynomials are algebraic expressions. புரியுதா? இப்ப பாரு, கொடுத்திருக்கேன் இதுல. இந்த கண்டிஷனை அப்ளை பண்ணி நம்ம இப்ப பிரிக்க போறோம். நல்லா கவனி, இங்க இருக்க கண்டிஷனை கவனி. மாறிகளினுடைய அடுக்கு மிகையா அப்படின்றத மொத செக் பண்ணுங்க. இப்ப பாரு, x இன் அடுக்கு 5, x cube x. அப்ப இது என்னது?
பல்லுறுப்புக்கோவை.
வெரி குட் ராக்கண்ணு. இது என்னது? பல்லுறுப்பு கோவை.
பல்லுறுப்புக்கோவை.
ப்ளூ கலர்ல போட்டுட்டு வரேன், பல்லுறுப்பு கோவை மட்டும். அடுத்தது பாரு, முத என்ன அவங்க என்ன கண்டிஷன் பாசிட்டிவா சொன்னாங்கன்றத பாரு. என்னன்னு சொன்னாங்க? என்ன சொல்லியிருக்காங்க?
மிகை
மிகை முழுக்களை அடுக்குகளாக கொண்ட மாறிகள். புரியுதா? All variables that appears are powers of positive integers. X இனுடைய அடுக்கு மிகையா இருக்கா? இங்கேயும் இருக்கா? அப்ப இதுவும் என்னது?
பல்லுறுப்புக்கோவை.
பல்லுறுப்புக்கோவை, பாலினாமியல். புரிஞ்சுதா புரியல? அடுத்தது கண்ணு, y cube plus 2 √3. இதுல கொஞ்சம் டவுட் வருது உங்களுக்கு இல்லையா? பல்லுறுப்பு கோவையா இயற்கணித கோவையான்னு டவுட் வருதா கண்ணு? ஏன்? ஏன்? மூலக்குறி இருக்கிறதுனால ரேடிக்கல் சைன் இருக்கலாம். ஆனா ரேடிக்கல் சைனுக்குள்ள என்னதான் வரக்கூடாது? மாறிகள் தான் வரக்கூடாது. இது மாறியா? மூணுன்றது மாறியா? கிடையாது. புரியுதா? புரியுதா புரியலையா? அப்ப இது என்னது?
பல்லுறுப்புக்கோவை.
பல்லுறுப்புக்கோவை. கரெக்டா கரெக்ட் இல்லையா? ரூட்டுக்குள்ள என்ன வரக்கூடாது? வேரியபிள் தான் வரக்கூடாது, மாறி தான் வரக்கூடாது. சரியாடா கண்ணு? அடுத்தது x minus 1 by x. நல்லா கவனி, நான் ஏற்கனவே போன இதுலயே சொல்லி கொடுத்தேன். 1 by x னா x னுடைய அடுக்கு என்ன?
-1.
அப்ப இது என்னது?
பல்லுறுப்புக்கோவை அல்ல.
பல்லுறுப்பு கோவை அல்ல. என்ன கோவை அப்ப இது? இயற்கணித கோவை, Algebraic expression.
கோவை.
சரியாடா கண்ணு? என்னது இது? Algebraic expression. It is not a polynomial. அடுத்தது கவனிங்க பாரு, மூல குறியீட்டுக்குள்ள என்ன வந்திருக்குது? மாறி வந்துருச்சு. அப்ப இதுவும் என்னது?
பல்லுறுப்புக்கோவை அல்ல.
கோவை அல்ல, பல்லுறுப்பு கோவை அல்ல. It is not a polynomial, it is an algebraic expression. கரெக்டா கரெக்ட் இல்லையா? புரிஞ்சுதாடா கண்ணு? நல்லா தெளிவா புரியுதா? அதே மாதிரி அடுத்தது சொல்லு பார்க்கலாம்.
பல்லுறுப்புக்கோவை.
பல்லுறுப்புக்கோவை, பாலினாமியல். புரிஞ்சுதாடா கண்ணு? இது என்னது? பல்லுறுப்புக்கோவை. இது என்னது? பல்லுறுப்புக்கோவை.
பல்லுறுப்புக்கோவை.
இது என்னது? இயற்கணித கோவை. அடுத்தது கண்ணு,
பல்லுறுப்புக்கோவை.
ஏன்டா கண்ணு ரூட்டுக்குள்ள என்னதான் வந்திருக்குது? மாறி கிடையாது, என் தானே வந்திருக்குது.
மாறி
அப்ப இது என்னது? பல்லுறுப்புக்கோவை. It is a polynomial.
பல்லுறுப்புக்கோவை.
அடுத்தது பாரு, ரூட்டுக்குள்ள என்ன வந்திருக்குது?
மாறி வந்திருக்கு.
மாறி வந்திருக்குது, வேரியபிள் வந்திருக்கு. ரேடிக்கல் சைனுக்குள்ள என்ன வந்திருக்குது? வேரியபிள் வந்திருக்கு. அப்ப இது என்னது?
பல்லுறுப்புக்கோவை அல்ல.
அல்ல, அல்ஜிபிரிக் எக்ஸ்பிரஷன். இது என்னது?
இயற்கணித கோவை.
இயற்கணித கோவை.
கோவை.
அடுத்தது கண்ணு என்னது? வகுத்திகளில் என்ன வரக்கூடாது?
மாறி வரக்கூடாது.
மாறி வரக்கூடாது. டினாமினேட்டர்ல என்ன வரக்கூடாது?
மாறி வரக்கூடாது.
வேரியபிள் வரக்கூடாது. அப்ப இது என்னது?
இயற்கணித கோவை.
இயற்கணித கோவை. Is not a polynomial. புரியுதாடா கண்ணு? அடுத்தது
பல்லுறுப்புக்கோவை.
பல்லுறுப்புக்கோவை.
வெரி குட் கண்ணு. ஏன் அடுக்குகள்ல எதுல வந்திருக்குது?
ஏன்னா மிகை முழுக்கள்.
மிகை முழுக்கள், பாசிட்டிவ் இன்டிஜர்ஸ். புரிஞ்சுதா? இப்ப ரைட்டா ரைட் இல்லையா? இப்ப பல்லுறுப்புக்கோவை என்னன்றது நல்லா தெரியுதா? எல்லாருக்கும் இது புரிஞ்சுதா? இயற்கணித கோவைகளை எல்லாம் நீ பல்லுறுப்பு கோவைன்னு சொல்ல முடியாது. ஆனா ஒவ்வொரு பல்லுறுப்பு கோவையும் ஒரு இயற்கணித கோவை. புரியுதா? அதனால இங்க பாலினாமியல் எழுதியிருக்காங்களே மிஸ், அதனால இது இயற்கணித கோவை இல்லையா அப்படின்னு நினைக்காத. ஆனா பாலினாமியலை நீ என்னன்னு சொல்ல முடியும், இயற்கணித கோவையாகவும் சொல்ல முடியும். புரியுதா? ஆனா இயற்கணித கோவை அனைத்தையும் உன்னால என்ன பண்ண முடியாது? பல்லுறுப்பு கோவைன்னு சொல்ல முடியாது. புரிஞ்சுதாடா கண்ணு? எல்லாருக்கும் தெளிவா தெரியுதா?